செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே முருகக் கடவுளுக்கு உரிய நாள் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். செவ்வாய்க்கிழமைகளில் முருகன் கோவிலுக்கு போய் நம்ம அவரை வழிபட்டு வர்றப்ப நம்மளுக்கு நிறைய பிரச்சனைகள் இருந்தால் கூட அத்தனை பிரச்சனைகளும் சீக்கிரமாகவே காணாமல் போயிடும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு உரிய நாள். இந்த செவ்வாய்க்கிழமைகளில் வெற்றிலை தீபம் வச்சு நம்ம செவ்வாய் ஹோரைகளில் வழிபாடு செய்கிறப்ப நம்மளுக்கு என்னென்ன காரியங்கள் இருக்கோ அத்தனையும் நிறைவேறிடும். எத்தனை வெற்றிலைகள் வைக்கணும், செவ்வாய் ஹோரையில் நேரம் எப்படி, இது எல்லாமே என்னுடைய சேனலில் நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். அதனுடைய லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இப்போ செவ்வாய்க்கிழமைகளில் நம்ம முருகக்கடவுளை கோவிலுக்கு போய் வழிபாடு செய்ய முடியாதவங்க வீட்டிலையே நம்ம செவ்வாய் ஹோரைகளில் அந்த நேரத்துக்கு முருகப்பெருமானை நினச்சி வழிபாடு செய்யணும். அது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு விசேஷமான நாள். இப்போ நம்ம யார்கிட்டையாவது கடன் வாங்கியிருந்தோம் அப்படின்னா அதை செவ்வாய்க்கிழமைகளில் நீங்கள் கொடுக்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னாலே உங்களுடைய கடன் எல்லாமே சீக்கிரமே காணாமல் போயிடும். அதே மாதிரி நம்ம யாருக்காவது கடன் கொடுக்கணும், யாராவது நம்மக்கிட்ட கடன் கேட்டு வர்றாங்க அப்படின்னாலும் நீங்கள் செவ்வாய்க்கிழமைகளில் கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட யார் கடன் வாங்கினாங்களோ அவங்க சீக்கிரமாகவே உங்களுக்கு அந்த கடனை திருப்பி கொடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த நாள் செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது. இந்த செவ்வாய்க்கிழமை ஆடி செவ்வாய் அப்படிங்கிறது எல்லாமே என்னுடைய சேனலில் நான் போட்டிருக்கேன். அதனுடைய லிங்க்கும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பாருங்கள். நிறைய பேர் டாக்டர்கிட்ட போய் குணமே ஆகலை, நம்மளுக்கு இந்த நோய் எப்போ நல்லாகும் தெரியல அப்படின்னெல்லாம் கவலைப்படுவாங்க. செவ்வாய்க்கிழமைகளில் முருகனை நினச்சி வீட்டில் தீபமேற்றி நீங்கள் வழிபாடு செய்யுங்க. செவ்வாய் ஹோரைகளில் செய்யணும். செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஹோரையில் நீங்கள் வீட்டில் தீபமேற்றி வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய நோய் மருத்துவரால் குணமாக்க முடியல அப்படின்னா கூட அது நல்லாயிரும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த நாள் முருகப்பெருமானுடைய செவ்வாய்க்கிழமை நாள். உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் முருகனுடைய கோவில் இல்லை அப்படின்னு சொல்லி நினச்சிங்க அப்படின்னா வீட்டிலையே நீங்கள் தாராளமாக இந்த வழிபாடு செய்யலாம். இதுக்காக நீங்கள் விரதமெல்லாம் எதுவுமே இருக்கவே வேண்டியதில்லை. செவ்வாய்க்கிழமைகளில் 3 நேரம் செவ்வாய் ஹோரை வரும். அந்த நேரங்களில் பார்த்து உங்களுக்கு எந்த நேரம் சுலபமாக இருக்கோ அந்த நேரத்தை பார்த்து அந்த கோரிக்கையை நீங்கள் முருகன் கிட்ட சொல்லி வேண்டிக்கோங்க. முருகன் படத்துக்கு முன்னாடி ஒரு தீபம் ஏற்றி வையுங்க. உங்களால் முடிஞ்ச அதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சு அதுக்கப்புறமா உங்கள் வேண்டுதலை வையுங்க. கண்டிப்பாக அவர் உங்கள் வேண்டுதலை நிறைவேற்றி வைப்பார். உங்களுக்கு சொந்த வீடு அமையணும், சொந்த நிலம் அமையணும் அப்படின்னெல்லாம் நீங்கள் கோரிக்கைகள் இருந்தால் கூட அதுவும் உங்களுக்கு நிறைவேறிடும். வியாபாரத்தில் முன்னேற்றம் வரணும் அப்படின்னா அதுவும் நிறைவேறிடும். அதே மாதிரி வேலை கிடைக்காம இருக்குது, வீட்டில் தான் இருக்கோம், இந்த வேலை எனக்கு அமையவே இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னாலும் நீங்கள் செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஹோரையில் இந்த வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாத்தையும் நல்லபடியாக முருகன் நடத்தி கொடுப்பார். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.